நாளை ஒரு கோயிலை திறக்கிறார்கள் வட இந்தியாவிலே. அந்த கோயிலை திறக்கிறத பத்தி நான் எதுவும் சொல்ல போவது இல்லை. ஏன் குடியரசுத் தலைவரை அழைக்கவில்லை என்று நான் கேட்கக்கூட போவது இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரதமர் நாளை கோயிலை திறக்கிறார், இன்று கஷேத்ராடனம் செய்து கொண்டிருக்கிறார். அதை பற்றியும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். எனக்கு கோயிலை பத்தி ரொம்ப தெரியாது, அவரை கேட்கிறேன். ஒரு கோயிலை முழுசா முடிக்காம திறக்கலாமா? உங்களை தான் கேட்கிறேன். திறக்க கூடாதுல்ல? ஒரு கோயிலை முழுசா கட்டி முடிக்காம திறக்க கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி என்ன சொல்லுது? நாங்க தான் இந்து மதத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் சனாதன தர்மத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் இந்த கோயிலெல்லாம் காப்பாத்துறோம், அதனால எல்லா கோயிலையும் எங்ககிட்டயே கொடுத்துருங்கிறாங்க. ஆனா இவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, எங்க அண்ணி கூட உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா கட்டி முடிக்காத கோயிலை திறக்க கூடாது என்பது இந்து மதம். ஆனால் அதை அரசியலாக்கி உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்துக்களை மதிக்காமல், அந்த உணர்வுகளை மதிக்காமல் உங்க ஆளுங்களே கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் விளையாட்டிலே அந்த கோயிலை நாளை திறக்க போகிறீர்கள். அதுக்கு ஹாலிடே வேற, அரை நாள் லீவு, ட்ரெயின் எல்லாம் தனியார் ட்ரஸ்ட் திறக்கக்கூடிய கோயிலுக்கு அரசு ரயில்கள் எல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டால் நமக்கு ஐஸ் வைப்பாங்க. ஐஸ்னா என்னன்னா இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி, இது மூணும் வரும். யார் கேள்வி கேட்டாலும் இது மூணும் நம்மை தேடி வரும். ஆனால் இதற்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை, இங்கு யாரும் இல்லை. நீங்க என்ன பண்ணாலும் உங்களை எதிர்ப்போம், உங்களுடைய கருத்துக்களை எதிர்ப்போம். எதிர்த்து நின்று அங்கே மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய ஆட்சியை மாற்றி காட்டுவோம், மாற்றி காட்டுவோம். அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை எந்தெந்த முறையில் வஞ்சிக்க முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகள் செய்கிற நான் வந்து, நீங்க பாரத பிரதமர், ஆனா தமிழ்நாட்டில் நமக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை தருவதில்லை. வெள்ளம் வந்தது, பிரதமர் சொன்னார், நான் மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பியிருக்கிறேன். அதே போல நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அனுப்பியிருக்கிறேன். ஆனா ரெண்டு பேரும் வந்தாங்க, ரெண்டு பேரும் பார்வையிட்டார்கள், 5 பைசா கூட இன்னும் வரல. ஆனால் இதே குஜராத்ல வெள்ளம் வந்த போது ஆயிரக்கணக்கான கோடிகளை அங்கே கொண்டு போய் கொட்டினீர்கள். தமிழ்நாட்டில் இருக்கவங்க மனிதர்கள் இல்லையா? என்னுடைய தொகுதி தூத்துக்குடியில் எத்தனை ஆயிரம் வீடுகள் அடித்து கொண்டு சென்றது, எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சென்னை எந்த அளவுக்கு மோசமாக பாதிக்கப்பட்டது, இதெல்லாம் உங்கள் மனதை உருக்கவில்லையா? ஏன்னா தமிழ்நாடு, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதனால் நீங்கள் எங்களுக்கு எந்த உதவியும், எங்களுக்கு எந்த நிவாரணமும், எங்களுக்கு நியாயமாக வழங்கப்பட வேண்டிய நிதியையும் தரமாட்டீர்கள். வந்த நிதியமைச்சர் வெள்ள பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க வந்த நிதியமைச்சர் என்ன பண்ணாங்க? கோயிலுக்கு போய் ஏன் அங்க இருக்கக்கூடிய பூஜாரிக்கு சம்பளம் கம்மியா கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்கிறாங்க. எதை ஆய்வு செய்ய சொன்னா எதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள்? இதுதான் அவர்களுடைய எண்ணம். அடிப்படை யாரை பத்தி அவங்களுக்கு அக்கறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விரைவிலே ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் தமிழ்நாட்டில் மட்டும் வந்தா போதாது. அது எப்படியும் தமிழ்நாட்டில் 40க்கு 40 சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த மாற்றம் நாடு முழுவதும் வர வேண்டும். அது வர வேண்டும் என்றால் நான் சொல்கிறேன், இந்த இளைஞர் பட்டாளமே இப்படியே நீங்க நடந்து அங்கே போனீங்கன்னா போதும், இப்படியே நடந்து வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா போதும், நிச்சயமா மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை உங்களால் நிகழ்த்த முடியும். அந்த மாற்றம் மட்டுமே இந்த நாட்டை காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.